போகிற ஒற்றை பாதை என்பதை உலகத்துக்கு உணர்த்துவதற்காக ஒரு சுவிசேஷ அழைப்போடு கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார். அப்போ அந்த சுவிசேஷத்தினுடைய அதை மையமாக வைத்து கர்த்தர் ஒரு பாடல் எழுத கிருபை கொடுத்தார். ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. டி மைனர் தம்பி, டி மைனர். அந்த அவர் மட்டும்தான் ஆராதனைக்கு தகுதியானவர் என்பதை உணர்த்தும்படியான அந்த பாடலை நான் உங்கள் முன்பு பாடி தேவனை மகிமைப்படுத்த விரும்புகிறேன். ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. முழு உலகத்துக்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? யாரும் பெருசா சொல்லலை, சத்தமா சொல்லுங்களேன். இந்த சிஎஸ்ஐ லூத்தரன் சபைக்கும் பெந்தகோ சபைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறத நான் உணர்கிறேன். இந்த வரியை சொல்லி முடித்த உடனே ஆமேன் அப்படி சொன்ன உடனே நீங்கள் ரெண்டு பேர் தான் சொன்னீங்க ஆமேன். மீதியெல்லாம் எதையோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. கஷ்டமாக இருக்குதுமா. எனக்கெல்லாம் ஆசை இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் காலையில் இங்கே வந்து உட்காரணும்னு விரும்புகிறேன். எத்தனை பேர் என் கூட ஆசைப்படுறீங்க? நிஜமாக ஆசைப்படுறீங்களா? அந்த அம்மா பார்க்குறாங்க, இவங்க கை உயர்த்தின உடனே நிஜமாக ஆசைப்படுறீங்களா என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. நம்ம எல்லாம் அப்படி இன்னும் விரும்பவே ஆரம்பிக்கல. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வரணும், எங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வரணும், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து உட்காரணும் அப்படின்னு எனக்கு ஆசை இருக்குதுங்க. கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய மு.க. ஸ்டாலின் ஐயா வந்து நம்முடைய லுத்தரன் சர்ச்சுக்குள்ளே வந்து உட்காரணும்னு நான் விரும்புகிறேன். ஆராதிப்பதற்காக, சும்மா சும்மா அப்படியெல்லாம் போயிட்டு இப்படி இப்படி கட் பண்ணிட்டு போகிறதுக்காக வரதெல்லாம் கிடையாது. ஆண்டவரை ஆராதிப்பதற்காக வர வேண்டும் என்று விரும்புகிறேன். நல்ல சொல்லலாமா? இந்த பாட்டை உருக்கமாக உணர்ந்து என் கூட இணைந்து பாடுங்க. மீதி எல்லா வேலையையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு தயவுசெய்து கொஞ்சம் தள்ளி வைங்க. உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது. கஷ்டம், மனிதன் என்றால் கஷ்டப்படுபவன் தானே. ஆனால் இந்த 5 நிமிஷம் இது மிக முக்கியமான ஒரு பாடல். ஆராதனைக்கு தகுதியானவர் நம்மால் மட்டும்தான். அல்ல சொல்லலாமா? சத்தமாக சொல்லுங்களேன். ஒரு ஆள் என்கிட்ட ஒரு கேட்டார், பிள்ளையார் கடவுளா இல்லையான்னு கேட்டார். நான் சொன்னேன், வயிறே கடவுள்னு பைபிள் சொல்லுது. வயிறு கூட கடவுள் என்று வேதாகமம் சொல்லும்போது பிள்ளையார் கடவுள் இல்லையா அப்படின்னு சொன்னேன். எங்கே வயிறு கடவுள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? வாசிக்கலாம். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்தினுடைய 19வது வசனத்தை வாசிக்க கேட்போம். கொஞ்சம் சீக்கிரமா வாசிங்களா, குயிக்கா. Philippians chapter 3 and verse number 19 வாசிக்கலாம்.
அவர்களுடைய முடிவு அழிவு, அவருடைய தேவன் வயிறு, அவருடைய மகிமை அவருடைய இலச்சையே. அவர்கள் பூமி கடந்தவைகளை சிந்திக்கிறார்கள்.
இந்த அவர்களுடைய தேவன் அவருடைய வயிறுன்னு போட்டிருக்கு இல்லையா? அவருடைய தேவன் வயிறுன்னு போட்டிருக்கு இல்லையா? அப்படின்னா வயிறு தான் உலகத்தை படைத்ததா அப்படின்னா இல்லை. அவர்களுக்கு மிக மிக முக்கியமாக எது தெரிகிறது அப்படின்னா அவருடைய வயிறு தான் அவர்களுக்கு பிரதானமாக தெரிகிறது. அப்ப நமக்கு எது மனசுக்குள்ள பெருசாக இருக்குதோ அதுதான் நம்முடைய பார்வையில் கடவுள். ஆனால் அப்படி பார்க்கும்போது எல்லாரும் அவங்க அவங்களுக்குன்னு கடவுள் அப்படின்னு சிலதையெல்லாம் ரொம்ப வித்தியாசமானதெல்லாம் கடவுள் கடவுள்னு அவங்களுக்கு பிரியப்பட்டதெல்லாம் கடவுள் சொல்லுவாங்க. ஆனால் வேதத்திலே 1 யோவான் 5ஆம் அதிகாரத்தினுடைய 20வது வசனத்தை வாசிப்போம். அதிலே ஒரு அந்த தேவன் அப்படின்றது வயிறு தேவனாக இருக்கலாம், ஆனால் ஆக்சுவலாக உண்மையான தேவன் அப்படின்னு ஒரு ஆள் தனியாக நிற்கிறதை ஒரு வசனத்தின் மூலமாக நாம் வாசிக்க கேட்போம். 1 John chapter 5 and verse number 20 வாசிக்கலாம்.
அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம்.
ஆ ம் ம்
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம்.
ம்
இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார்.
இதுதாங்க எல்லாம் கடவுள் தான். அந்த உலகத்தில் உள்ள எல்லாம் கடவுள் தான். ஒரு ஆளுக்கு சினிமா கடவுளாக இருக்கிறது, ஒரு ஆளுக்கு பணம் கடவுளாக இருக்கிறது, ஒரு ஆளுக்கு தன்னுடைய மனைவி கடவுள், ஒரு ஆளுக்கு தன்னுடைய புருஷன் கடவுள், ஒரு ஆளுக்கு பிள்ளைகள் கடவுள். தன்னுடைய மனசுக்குள்ளே எதுக்கு இந்த எல்லா முக்கியத்துவத்துக்கும் மேலான முக்கியத்துவத்தை எதுக்கு நாம் கொடுக்கிறோமோ அதுதான் ஆக்சுவலாக கடவுள், நம்மை பொறுத்தவரையில் கடவுள். ஆனால் நிஜமான கடவுளும் நிலைவாழ்வும் யார் அப்படின்னா என்ன அப்படின்னா அதுதான் நமக்காக சிலுவையிலே மரித்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா சொல்லலாமா? அந்த வசனத்தை திரும்ப வாசிங்களேன்.
அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு
நல்ல கவனமாக கவனிங்க. நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு
தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம்.
ம் ம்
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம்.
ம்
இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார்.
இவர்தான் மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாக இருக்கிறார். இந்த பாடலை இந்த வசனத்தை வச்சு ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே என்ற இந்த பாடலை நான் உங்களுக்கு பாடி காட்டுகிறேன். Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமைக்காக நான் இதை அர்ப்பணிக்கின்றேன். I dedicate this song for the glory of the true God, the Lord Jesus Christ. இந்த D minor தம்பி, D minor. ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே.
முழு உலகத்துக்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. முழு உலகத்துக்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. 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 ஏசையா நீர் மாத்திரமே. ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. அன்பு என்றால் என்ன என்று சொல்லி தந்த தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. பெரும் பாவி மனம் மாற ஏங்குகின்ற தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. தம்மை நம்பி வருபவர்கள் எந்த மதத்து மனிதராயினும் ஏற்றுக்கொள்ளும் பாச தெய்வமே. தம்மை நம்பி வருபவர்கள் எந்த மதத்து மனிதராயினும் ஏற்றுக்கொள்ளும் பாச தெய்வமே. ஏற்றுக்கொள்ளும் பாச தெய்வமே. ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. இயேசு நீர் மாத்திரமே. பாவத்தை சுட்டி காட்டி கண்டித்துணர்த்தும் தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்த தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. பாவத்தில் இருந்து விடுதலை தருகின்ற அன்பு தெய்வம் நீர் மாத்திரமே. அன்பு தெய்வம் நீர் மாத்திரமே. ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. பாடுவோமா? ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. இயேசு நீர் மாத்திரமே. Amen. Praise the Lord. God bless you. Thank you.
தொடர்ந்து ஒரு சிறிய இடைவேளை. நமக்கு அனைவருக்கும் சூடான தேநீர் அங்கே வெளியில் இருக்கிறது. நீங்கள் அருந்துவிட்டு இருக்கையில் வந்து அமரும்படியாக கேட்டுக்கொள்ள.